ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய நமோ, நந்தி பிரஜோ ரஜவாகனாய நமோ, ரஜவாகமுக்தி நமோ, கிங்கிணியே நமோ, நாட்னியே நமோ, நிதீசாய நமோ, குலப்பிரியாய நமோ, அக்னிரூபணே நமோ, சர்வாய நமோ, மகாதேவாய நமோ. திருநாகலிங்கேஸ்வர எஜமானஸ்ய ஆவகான ஆகம விவகாரங்கே பிரதோஷ பூஜகாலம் நிவர்த்தயாமி. மங்களங்கை காக்கும் அகம்படியும் உண்டு. நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனமாகிய சங்கையம் உளவாம் நாரும் வேந்திர படைதோறும் நந்தியின் பெருமான் சீரடி கமலங்கள் போற்றி போற்றி. வாழ்க வாழ்கவே நந்தியின் திருவடி, வாழ்க வாழ்கவே மலமரத்தான் பாதம், வாழ்க வாழ்கவே மலமலான் பாதமே, வாழ்க வாழ்கவே மலமலான் பாதமே. ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. நீங்க வாங்க. போனீங்கன்னா கதவை நீக்கணுங்க, தரை நீக்கணும். அது வந்து உங்களோட யூடியூப் சேனல் போயிட்டு லைவா தெரியாது.
இது மட்டும் சொல்ல முடியுமா?
கைவீசி மர்றானா சாம்பிராணி எடுக்கிற ஃபஸ்ட்டு. ஐயா அங்கே ஓரமாக வைங்கன்னு சொன்னாங்க. எரியக்கூடாது அங்கே வை. ஃபஸ்ட்டு அங்கிருந்து கொண்டு பொறுமையாக எடு, பொறுமையாக பற்ற வைக்கணும். கனவி பற்ற வச்சுட்டாரு. திரி திருப்பி விடு, திரி திருப்பி விடுறா. கையில் வச்சு பற்ற வை.
ஒரு வேலை. திரையை மூடி விடுங்க. உங்கள் போற்றி போற்றி.
பிரதோஷ பிரதோஷ.
உள்ளக விளக்கது வெள்ளி கொடுப்பது சொல்லுக விளக்கது ஜோதி உள்ளதே பல்லுக விளக்கது பலரும் காண்பதே நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
தத்புருஷாய வித்மகே மகாதேவாய முதனம் சுவப்பிரஜோதிஹாதம் ஜடாராய வித்மகே சதாசிவமூர்த்தி சுவப்பிரஜோதியாதே. ஓம் ஆதார சக்தியோ நமக. ஓம் அனந்தாஜனாய நமக. ஓம் அனந்தாஜனாய நமக. போதுங்க.
அண்ணா கொடுங்கண்ணா போதும்.
அப்படியே காமி, மேல காமி.
ஓம் ஆதார சக்தியோ நமக. ஓம் அனந்தாஜனாய நமக. ஓம் தர்மாஜனாய நமக. யோகாஜனாய நமக. ஞானாஜனாய நமக. ரத்னாஜனாய நமக. ருத்ரியாஜனாய நமக. வைராஜாஜனாய நமக. ஓம் ஈசான முக்தாய நமக. ஓம் தத்புருஷ வக்ரதாய நமக. ஓம் அகோர கிருதராய நமக. ஓம் வாமதேவ குஜாய நமக. ஓம் சக்தியோஜாதாய நமக. ஓம் சிவநாதனாய நமக. ஓம் சிவமூர்த்தியே நமக. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் சத்சேகராய நமக. ஓம் விஷ்ணுவல்லவாய நாதாய நமக. ஓம் அம்பிகை நாதாய நமக. ஓம் சிவிவிஷ்டாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் யக்ஞாய நமக. ஓம் சோமசூலி ருதாய நமக. ஓம் பஸ்மதூளி ருத்ராய நமக. ஓம் அஜனாய நமக. ஓம் புஜங்க பூஜனாய நமக. ஓம் தாரகாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் திருநாகலிங்கேஸ்வர யஜமானஸ்ய அவகான ஆத்மார்த்த பராத்கரம நித்தியகால பிரதோஷ பூஜகாலாம் தர்சயாமி. புளியர்கோன் வக்கொளித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழி மிசை கண்துதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூர திருத்தாள் போற்றி போற்றி.
புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கண்ணுதப்பில் பிரானடி போற்றி, ஆழி திருநாவலூர் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமழை திருவாதவூர திருத்தாள் போற்றி போற்றி.
சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேற் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்மை வைத்து தர செய்த நால்வர் பொற்தாள் எம் உறுதுணையே, நால்வர் பொற்தாள் எம் உறுதுணையே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் மேனி தொடங்காது பொற்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. ஞானத்தில் ஞானம் சேரும் மாணிக்க வாசகர் சீர்மரபில் தோன்றி ஊனத்தை அறம் நீக்கி உயர்ஞானம் ஒளிபெருக்கும் கருணை வள்ளல் ஏனக்கம்பம் இழந்தவரான் இன்னமர் பூங்கழல் காட்டும் கூனம்பட்டி கூனங்கந்தை குருமரபு குபாலயத்தில் குறவின்றி பொழிகமாதோ. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெய்ஞான பானுவாகி துயிலார் பொழில் திருவாடு உறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி திருவு நீடூழி தலைகமாதோ, சைலாதி திருமொழிபோ நீடூழி தலைகமாதோ.
சைலாதி மறுபடியோ திருமரபு நீடூழி தழைகமார்.
ஈராண்டில் சிவம் ஞானம் பெற்று இந்த மெய்கண்டார் இணைதல் போற்றி, நாராண்ட வல்லடியார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்தாள் போற்றி, நீராண்ட கடந்த மறைஞான சம்பந்தர் எளிதாள் போற்றி, சீர்திரு தில்லை நகர் உமாபதியார் செம்மமது திருத்தாள் போற்றி, செம்மமது தூமணி போற்றி, தெய்வத்திரு சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி.
ஞானம் பெற்றுயர்ந்த நாராண்ட வல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தனக மறைஞான சம்பந்தர் போற்றி, சீரான் நகர் உமாபதியார் செம்மது திருத்தாள் போற்றி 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 போற்றி.
அரசனே அன்பர்க்கடியோன் அப்பனே ஆவியோடு ஆக்கை உரை உரை கனிய புகுந்து நின்று கசிந்துருகும் பொய்யுருள் கெடுத்தமை சுடரே திரைபுரா மதத்துங்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே ஞான் உன்னை உரைக்குமால் உணர்த்தேன்.
உரை புகுந்து புள்ளிலா பதமியான் நண்பே.
கல்லினால் குடைய வந்து நான் மறை அரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லவர் நால்வர்க்கு வாக்கிருந்து பூரணமாய் மறைக்க அப்பாலுமாய் எல்லையுமாய் அல்லதுமாய் இருந்த இருந்தபடி காட்டி சொன்னாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்துடக்கை மிக வெல்லுமாம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழுவும் அதிர
பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி அண்ணாந்தன திரள் மழலை அதிர அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம்
அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே.
அண்ணாமலை வழுவாவனம்
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சிறுக்கும் புலித்துளை புனையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே என் சிவபெருமானே, நான் உன்னை இம்மையே சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே. கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவிழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாழுக்கு பாலகன் அணிதிர பாற்கடலில் இருந்தவரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிதில்லை தன்னில் ஆழிக்கு அந்தணர்கள் வாழ்கின்ற சிற்றம்பலமே பாலுக்கு நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூறுமே. என்றும் இன்பம் பெருக இயல்பினால் ஒன்று காதலித்து மன்றுளாடியவர் வாழ்ப்புகழ் என்றதும் நிலவி உலகெல்லாம்
அடியாரவர் மாண்புகள்
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்கழலால் அபிராமி கடைக்கண்களே. அஞ்சு முகம் தோன்றில் அறுமுகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு காலம் நீங்கள் இருகாலம் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே வசனமிக வேற்றி மறவாதே மனது துயிராட்டி உழலாதே இசை வயல் சராச்சரமதாலே சிவகர சௌவாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேளா அசுரர் விலமிக வாட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே அமரர் சிறை மீட்ட பெருமாளே. ஆவியின் வலிமை இறந்தார் அடி போற்றி நிலைக்காக வந்த நிர்மலதால் போற்றி திருமேனி சிவாலயம் செய்யமித்தார்தால் போற்றி தாதையை தாளர வீசிய சண்டேஸ்வரதால் போற்றி தொண்டர் கதிபதியாம் புவியோன்தால் போற்றி அரணாய் மகளராய் வந்தோன் அடி போற்றி களிப்புக்கை கொட்டுதல் காண்போன் அடி போற்றி. ஏது பிழை செய்தாலும் ஏழையோனுக்கு இறங்கி இருந்து தீது புரியாத தெய்வமே நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே நாயே நாயே பிழைக்கின்றவாறு நீ பேசு.
கல்லாப்படையும் கருதாப்படையும் கசுந்துருகி நின்னாப்படையும் நினையாப்படையும் நின் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லாப்படையும் துதியாப்படையும் தொழாப்படையும் இல்லாப்படையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஆறு வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை செய்த தனிவேல் வாழ்க, குக்கடம் வாழ்க, செவ்வேல் எரிய மந்தை வாழ்க, யானைதன் அழகு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் எம்மண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீதி அருமறை சிறப்பீர்களா திருச்சிற்றம்பலம்
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதிடமே உமாமகேஸ்வரே கோரம் நீ அருணேஸ்வரத்தின் மேலார் இக்கரோமே யோகமாகும் திருச்சிதம்பரத்தை ஈடுபட்டு சித்தவேசா சிவச்சிதம்பரம் திருநாகலிங்கேஸ்வரர் கடாட்சம் பரிபூரணம். குவளை கன்னி ஊரன் காண்க, அவனும் தானும் உடனே காண்க. யாரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை? சீராட் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அப்படியே அங்க போயிடலாமா? ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ள மாலையெல்லாம் மாத்தி.
இங்கே போய் தான் அங்கே போய் முடிச்சுட்டு வரலாம்.
இல்ல, நீங்க இங்க மட்டும் தான் இருங்க.
எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். என்ன அவசரம் என்ன?